யாழ் நகரிலிருந்து சுமார் எட்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கல்லுண்டாய் பிரதேசத்தில் யாழ் மாநகர சபையின் குப்பை சேகரிக்கும் நிலையத்தில் நேற்றிரவு தீ பரவியது. மாநகர சபையின் தீயணைப்பு வாகனம் வரவழைக்கப்பட்ட நிலையில் இன்று அதிகாலை தீ கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டது. சம்பவ இடத்துக்கு பாராளுமன்ற உறுப்பினர் கருணைநாதன் இளங்குமரனும் சென்றிருந்தார். இதேவேளை மானிப்பாய் கல்லுண்டாய் பகுதியில் யாழ் மாநகர சபையின் குப்பை சேகரிக்கும் நிலையத்தில் கழிவுகள் சேகரிக்கப்படுகின்றமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதி மக்கள் இன்று எதிர்ப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்தனர். இதன்போது யாழ் மாநகர சபையின் எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் சேகரிக்கப்பட்ட குப்பைகளை குறித்த இடத்தில் கொட்டுவதற்காக வருகை தந்த வாகனங்களை இடைமறித்து மக்கள் எதிர்ப்பை வெளிப்படுத்தினர்.
பிரதேசத்திலே கொட்டப்படுகின்ற கழிவுகள் வந்து எந்த ஒரு பிரித்து அதனுடைய வ வகைப்படுத்தலின்றி ஏனோ தானோ ஒன்று அப்படியே கொண்டு வந்து கொட்டுவதன் காரணமாக அதனை வகையீடு செய்வதற்கு மாற்று வழி இல்லாமல் ஒவ்வொரு கிழமையும் அதனை எரித்து கொண்டிருக்கிறார்கள்.
இப்போ சுவாசத்தில் இவ்வளோ பிரச்சனை வரும், வெயில் கொட்டுற குப்பைகளால் இதுகளால்.
அதில் ஊட்டி இவங்க குப்பையில் கொண்டு வந்து கொட்டுறோம் கொட்டுறோம் ஆஸ்பத்திரி கழிவுகள், நாய்கள் செத்த நாய்கள், கோழி கழிவுகள், மாட்டிறைச்சி கழிவுகள் எல்லாத்தையும் கொண்டு வந்து கொட்டி போட்டு அதை கொளுத்துறது. அதுக்கு கேமராவை போட்டலாம். அதை கேட்டோன்னு சொல்லி நம்ம வேறு ஆட்கள் வந்து கொளுத்தினோம், வேறு ஆட்கள் கொளுத்தினோம் வேண்டாம், இதை கேமராவை போட்டலாம். படி இது வெளியாக்கள் கொளுத்தினோமா, மாநகர சபை தான் கொளுத்தான்.
குறித்த இடத்துக்கு வருகை தந்த யாழ் மாநகர சபையின் உறுப்பினர் ஜெகதீஸ்வரன் மயூரனுக்கும் மானிப்பாய் பிரதேச சபையின் உறுப்பினர்கள் பொதுமக்களுக்கும் இடையே வாய்த்தர்க்கம் ஏற்பட்டது.
அவையவை கண்டு ஒதுக்கப்பட்டிருக்க இடத்துல அவைய செய்து கொண்டு
யாழ்ப்பாணம் உதவி போலீஸ் அத்தியட்சகர் மற்றும் மானிப்பாய் போலீசார் எதிர்ப்பில் ஈடுபட்டவர்களுடன் கலந்துரையாடினர். அங்கு வருகை தந்த கடற்றொழில் அமைச்சரின் பிரத்யேக செயலாளர் காராளசிங்கம் பிரகாஷ் யாழ் மாநகர சபையின் உறுப்பினர் ஜெகதீஸ்வரன் மயூரன் மற்றும் பொதுமக்களுடன் கலந்துரையாடியதுடன் குப்பை கொட்டும் இடத்தையும் சென்று பார்வையிட்டார்.
இப்போ இது ஒரு திட்டமிட்ட சரியாக தான் இடம்பெற்று கொண்டிருக்கிறது. ஏன்னு சொன்னால் நாங்கள் கொடுத்த வேண்டிய அவசியம் மாநசபைக்கு இல்லை. மாநசபை மீது தான் குற்றம் சாட்டி கொண்டிருக்கிறார்கள். இதை மாநசபையினர் தான் கொளுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்று முழுக்க தீயணைப்பு இரவு ந நள்ளிரவு வந்து நாங்கள் அனைத்து கட்டுப்பாட்டுக்காக கொண்டு வந்துட்டோம். குப்பை கொட்டுதல் வந்து நிப்பாட்டப்பட்டிருக்கின்றது. வீதியிலையும் வெளியால் டிராக்டர் மக்களால் என்று சொல்லி நிப்பாட்டப்பட்டிருக்குது. அதுவும் நாங்கள் வேறு இடத்துக்கு மாற்றி வேறு நடவடிக்கை செய்து கொண்டிருக்கிறோம்.